அது ஒரு அழகிய கிராமம். அக்கிராமத்தில் ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த ஆலமரத்தில் இரு காகங்கள் கூடுகட்டி வாழ்ந்து வந்தன. அந்த ஆலமரத்தின் கீழ்ப்பகுதியில் பெரிய பொந்து ஒன்று இருந்தது. அந்த பொந்தை ஒரு கரும்பாம்பு உறைவிடமாகக் கொண்டிருந்தது. பெண் காகம் தனது கூட்டில் முட்டைகளிட்டு குஞ்சுகள் பொரிக்கும் ஆண் காகமும் பெண் காகமும் இரை தேடச் செல்லும் நேரம் பார்த்து பொந்தில் இருக்கும் அந்த பாம்பு மரத்தின் மீது ஏறி ஒவ்வொரு தடவையும் பெண் காகம் குஞ்சு பொரிப்பதும் அவற்றை கருநாகம் உண்பதும் வழக்கமான நிகழ்ச்சியாகிவிட்டன. ஒரு நாள் அந்த பாம்பு முட்டைகளை சாப்பிடப் போகும் நேரத்தில் கூட்டிற்கு வந்த பெண் காகம் பார்த்துவிட்டது. காகங்களால் கருநாகத்தை என்ன செய்ய முடியும்? நமது குஞ்சுகளையெல்லாம் ஒவ்வொரு தடவையும் கருநாகம் தின்று விடுகின்றதே. உன் மனக்குமறல் எனக்கு புரிகிறது. சில விஷயங்களை நாம் எண்ணிப் பார்க்க வேண்டியிருக்கின்றது. நீண்ட காலமாக வசித்து வரும் இந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்குச் செல்ல என் மனம் கேட்கவில்லை. ஆனால் அதற்காக கரும்பாம்பின் அட்டூழியத்தை பொறுத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று நான் கூற மாட்டேன். ஏதாவது ஒரு உபாயம் செய்து இந்த பாம்பை கொன்றாக வேண்டும் என்று ஆண் காகம் கூறியது. இந்த கொடிய விஷ கருநாகத்தை நம்மால் கொல்ல முடியுமா என்று சந்தேகத்தோடு பெண் காகம் கேட்டது. கருநாகத்தை கொல்லும் அளவுக்கு வலிமையோ வல்லமையோ எனக்கு இல்லை என்பது உண்மைதான். ஆனால் நல்ல அறிவாற்றல் மிக்க நல்ல நண்பர்கள் பலர் எனக்கு இருக்கிறார்கள். அவர்களிடம் யோசனை கலந்து இந்த கருநாகத்தை நிச்சயமாக என்னால் ஒழித்துக் கட்ட முடியும் என்று ஆவேசத்துடன் கூறியது ஆண் காகம். பிறகு பெண் காகத்தை பார்த்து, பாம்பை கொல்ல உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டாக வேண்டும். நீ பத்திரமாக இரு. நான் நண்பன் ஒருவனைச் சென்று பார்த்துவிட்டு விரைவில் திரும்பி வருகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டது. சிறிது தொலைவில் வசித்து வந்த ஒரு நரி காகத்தின் நரி தன் நண்பன் காகத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது. நண்பனே, நான் வாழும் மரத்தடியில் வசிக்கும் கருநாகம் செய்யும் அட்டூழியத்தை எல்லாம் மனவேதனையுடன் நரியிடம் எடுத்துக் கூறி, அதை கொல்வதற்கு நீதான் எனக்கு ஏதாவது ஒரு உதவி கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. நரியும் நல்ல உபாயம் ஒன்றை காகத்திற்குக் கூறி, நண்பனே, இந்த யோசனையைச் செயற்படுத்து, கருநாகத்தின் ஆயுள் முடிந்துவிடும் என்று சொல்லியது. காகம் நண்பன் நரியிடம் விடைபெற்றுக் கொண்டு உடனே அதன் யோசனையைச் செயற்படுத்தும் முயற்சியினைத் தொடங்கியது. அந்த நாட்டின் அரசி வழக்கமாக நீராடும் குளக்கரைக்குச் சென்று காகம் ஒரு மரத்தில் மறைவாக அமர்ந்து அரசியின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தது. சற்று நேரத்திற்கெல்லாம் அரசி தனது தோழிகளுடன் குளத்திற்கு வந்து சேர்ந்தாள். தன்னுடைய விலை உயர்ந்த ஆபரணங்களையெல்லாம் கழற்றி கூரை மீது வைத்துவிட்டு அரசி நீராடுவதற்காக குளத்தில் இறங்கினாள். காகம் உடனே பறந்து வந்து மிகவும் மதிப்புமிக்க முத்துமாலை ஒன்றை தனது அலகால் கொத்தி எடுத்துக்கொண்டு பறந்தோடியது. அந்த எதிர்பாராத நிகழ்ச்சியைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அரசியும் தோழிகளும் கூக்குரலிட்டனர். உடனே சில தோழிகள் சென்று காவலர்களிடம் நடந்த நிகழ்ச்சியை கூறினார்கள். காவலர்கள் பறந்து செல்லும் காகத்தை துரத்திக் கொண்டு கூச்சலிட்டவாறு பின்தொடர்ந்து சென்றார்கள்.
காகம் பறந்தவாறு நேராகத் தான் குடியிருக்கும் ஆலமரத்திற்குச் சென்றது. அதற்குள் காவலர்கள் அந்த மரத்தருகே வந்து சேர்ந்தார்கள். காகம் தனது அலகில் கொத்தி பிடித்திருந்த அரசியின் அணிகலனை காவலர்கள் கண் பார்வையில் படும் விதமாக கருநாகத்தின் பொந்துக்குள் போட்டுவிட்டது. காவலர்கள் கரும் பாம்பு புற்றை இடித்து நகையைத் தேடினார்கள். புற்றுக்குள் இருந்த கருநாகம் சீறிக்கொண்டு வெளியே வந்தது. காவலர்கள் அந்த கருநாகத்தை தடியால் அடித்துக் கொன்றனர். பிறகு புற்றை நன்றாக இடித்துப் பெயர்த்து அரசியின் அணிகலனை தேடி எடுத்துக்கொண்டு சென்று விட்டனர். அதன் பிறகு அந்த காகக் குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ்க்கை நடத்தத் தொடங்கியது.